சார் சொல்லுங்கள் துரை கருணா சார், நீங்கள் இப்போ இதை ஒட்டுமொத்தமாக எப்படி சொல்ல போறீங்க?
திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைப்பதற்கு முன்பாக எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுது ஏராளமான வாக்குறுதிகளை நம்ம பல பதிவுகளில் பேசியிருக்கிறோம். பல அரங்கங்களில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் தான். ஒரு 505 வாக்குறுதிகள் கொடுத்து ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போகிறாரு அப்படிங்கிற அந்த ஹோர்டிங்ஸோடு தான் வந்தது. ஆக நிச்சயமாக எல்லா பிரிவினருக்குமே இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நல்லது செய்வார்கள் என்கிற நம்பிக்கை இருந்தது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த ஓராண்டு எல்லா பிரிவினரும் அமைதி காத்தார்கள். யாருமே போராட்ட களத்துக்கு வரலை. அப்போ கொடுத்த வாக்குறுதிகள் 6 மாதத்தில் நிறைவேற்றுவோம் என்று சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லையே என்று ஒவ்வொரு பிரிவினராக வர்றாங்க. அரசுரியர்கள், ஆசிரியர்கள், ஜாக்டோஜி அமைப்பு, மருத்துவர்கள், செவிலியர்கள், துப்புரவு பணியாளர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், நெசவாளர்கள், விவசாயிகள், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் உட்பட எல்லா பிரிவினருமே போராட்ட களத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். தினமும் அது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஆட்சியாளர்கள் புதிய கோரிக்கைகளாக இவங்க யாருமே கேட்கலை. ஏற்கனவே கடந்த பல ஆண்டுகளாக அவர்களுக்கு இருந்த கோரிக்கைகளை இந்த அரசு எதிர்க்கட்சியாக மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்கள் இருந்தபோது கொடுத்த வாக்குறுதிகள். மருத்துவர்கள் போராடுகிற பொழுது ஐயா அவங்களுக்கு தெரியும், டாக்டர் பெருமாள் பிள்ளை தலைமையில் ஒரு மருத்துவர் குழு தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. தினமும் அவர்களுடைய கோரிக்கையை வச்சு பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி போட்ட ஒரு ஜீவோ 354, நீங்கள் உங்கள் அப்பா போட்ட அந்த அரசாணையை நிறைவேற்றுங்க, பல மாநிலங்களில் எங்களை விட 2 மடங்கு 3 மடங்கு சம்பளம் வாங்குறாங்க, கொரோனா காலத்தில் இந்த மக்களை காப்பதற்காக எங்கள் உயிரை பொருட்படுத்தாமல் நாங்கள் பணிபுரிந்திருக்கிறோம், இந்த அரசாங்கம் எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை, அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு வலியுறுத்தி தொடர் போராட்டங்கள்.
கண்டிப்பாக.
அவங்கள கைது பண்ணுறாங்க. நீங்கள் இந்த கொரோனா காலத்தில் 11 மருத்துவர்கள் உயிரிழந்து அவங்க இந்த 1 கோடி உதவி, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இதெல்லாம் தரேன்னு அரசாங்கம் சொன்னது. ஒரு 10 குடும்பம் முயற்சி பண்ணாங்க, விட்டுட்டாங்க. ஒரே ஒரு குடும்பம் டாக்டர் விவேகானந்தன், அவர் ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர். அவங்க மனைவி அவங்க படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் மருத்துவத்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கிற அமைச்சர் அந்த குடும்பத்தை பற்றியே கூட ஒரு மாதிரி பேரவையிலே கூட ஒரு தவறான புள்ளிவிவரத்தை கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
அவங்களும் அதை மறுத்துட்டாங்க. இல்லை, இது வரைக்குமே ஒரு பல்வேறு விதமான போராட்டங்களுடைய நீட்சியாக ஒரு நடைப்பயணம் வர்றாங்க.
காஞ்சிபுரம் செங்கற்பட்டு வரைக்கும் அனுமதித்த அவர்கள் தலைநகர் சென்னைக்குள்ளே அவங்கள அனுமதிக்க மறுத்துட்டாங்க, கைது பண்ணுறாங்க. இப்போ இந்த செவிலியர்கள் எடுத்துக்கங்க, நீங்கள் சொன்ன கோரிக்கைகள் அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய உயிரை பணயம் வைத்து, நீங்கள் உயிர் காக்கும் துறை இந்த துறை, நீங்கள் பல்வேறு புதிய அரசு மருத்துவமனைகள் கொண்டு வந்துட்டோம், நிறைய கட்டிட வசதி, நிறைய எந்திரங்கள் கொண்டு வந்துட்டோம், நவீன கருவிகள்லாம் புகுத்திட்டோம்னு சொல்கிறீங்க. ஆனால் அங்கு பணியாற்றுகிற போதிய மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள்ங்கிற குறைபாடு இருக்குது, வேலை பளு அதிகமாக இருக்குது.
கண்டிப்பாக
மற்ற துறைகளை விடவும் இந்த துறைகளை நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை தானே இவங்கள. இதைத்தான் மரியாதைக்குரிய திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் இன்றைக்கி ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. நீங்கள் அந்த வாக்குறுதிகளில் 356 வாக்குறுதியா அதை சொல்லியே சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னீங்க, மற்றவர்கள் மீது நீங்கள் குற்றம் குறைகளை சுமத்தி தப்பிக்கிற அந்த மனப்போக்கு இல்லாமல் இந்த தேவையான இந்த மக்களுக்கு செய்யணும். ஒரு அரசு வேலை கிடைப்பது என்பது குதிரை கொம்பாக இருக்கிறது. வேலை கிடைத்து நீங்கள் எல்லா துறைகளையும் தனியார் மையத்துக்குள்ள கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நிர்வாக பொறுப்புகள்.
கண்டிப்பாக
குறைந்தபட்சம் இந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் இந்த துறையிலேயாவது அரசு நேரடி கவனம் செலுத்தி அவர்களுக்காவது கொடுக்கணுங்கிறதான அவருடைய கோரிக்கையாக இருக்குது. இதையும் தனியார்ட்ட போனால் இப்போ நீங்கள் துப்புரவு தொழிலாளர்களுக்கு 20,000 22,000 ரூபா வாங்கினவங்க இப்போ 15,000 16,000 14,000 தான் தர்றேன்னு சொல்லிட்டு தனியாரில் சொல்கிறான். இப்போ மீத தொகை யாருக்கு போகுது? எங்கேயோ ஒருத்தனுக்கு போகுது. இப்போ இது வேண்டாம் அப்படின்னு இப்படி ஒவ்வொரு முக்கிய துறை என்று இருக்கிற இந்த துறைகள்லையாவது இந்த அரசு தீவிர கவனம் செலுத்துறங்கிறதான் போராட்டம். இப்போ ஜாக்டோஜியை தொடர்ந்து போராடி வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஒரு முறை அவங்க ஒரு தீர்மானமே போட்டாங்க, எதிர்கட்சியாக இருக்கிற போது எங்களுக்கு ஆதரவாக அனுசரணையாக இருக்கிறார், எனவே மீண்டும் திரு ஸ்டாலின் அவர்களை எதிர்க்கட்சி தலைவராக கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி மேற்கொள்கிறோம் அப்படின்னு இப்போ 6ஆம் தேதி அறிவிச்சிட்டாங்க.
அருமையான பாயிண்ட்.
தொடர் போராட்டங்களை அவங்க இப்போ முன்னெடுத்துறோம் அப்படின்னாங்க. நீங்கள் இன்னும் 4 மாதங்களில் தேர்தலை எதிர்கொள்ள இருக்கிறீர்கள். 6 முறை ஒரு மகத்தான ஆட்சியை கொடுத்துட்டோம், 7வது முறை நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு போகிறீங்க. ஒரு சில விளம்பர திட்டங்கள், பெண்களை ஈர்ப்பதற்கான, இளைஞர்களை ஈர்ப்பதற்கான அந்த விளம்பர திட்டங்களை தாண்டி வளர்ச்சி பாதையில் நீங்கள் என்ன கொண்டு போயிருக்கீங்கிறதான இப்போ எல்லா இதுலேயுமே நீங்கள் அரசூழியர்கள், ஆசிரியர்கள், இதை தாண்டி பல்வேறு அமைப்புகள், இதையும் தாண்டி பொதுமக்கள் மத்தியிலுமே இந்த மின்கட்டண உயர்வு, இந்த சொத்து வரி உயர்வு உள்ளிட்ட பாதிப்புகள் இருக்கிறது.
கேள்வி.
விவசாயிகள் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து போராடி வருகிறார்கள். நீங்கள் அவங்க மேலே குண்டாசெல்லாம் போடக்கூடிய ஒரு அணுகுமுறை இருக்குல்ல. கடந்த 2 நாட்களாக இந்த செவிலியர்கள் குழந்தைகளோடு வர்றாங்க. கொஞ்சம் கூட ஈவிரக்கமற்று மனிதத்தன்மையற்று அவங்கள குழந்தைகளோடு கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி ஒரு அரங்கத்தில் அடக்கிறது, ரோட்டில் இருக்கிறது. இது இந்த அரசின் மீதான கோபாவேசம் எல்லா தரப்பினருக்கும் வந்துருங்கிறது இந்த அரசாங்கம் உணரணும். உண்மையிலேயே இவர்களுக்கு இந்த மக்கள் மீது உண்மையான அக்கறை இருக்குமே என்றால் இவர்களை அழைத்து பேசி உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் இப்போ பரவலாக செய்திகள் வருகிறது, ஒரு குடும்ப அட்டைக்கு பொங்கல் பரிசு தொகையாக 5000 கொடுக்கலாமா, 4000 கொடுக்கலாமா, 3000 கொடுக்கலாமா அப்படின்னு. அப்போ இந்த வாக்குகளை நோக்கிய பார்வை இருக்குல்ல, அதை கடந்து நிரந்தரமான ஒரு தீர்வு அந்த பகுதி மக்களுக்கு வேண்டும் அப்படிங்கிறத இருக்கணும். ஒரு புறம் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு நம்ம பார்க்குறோம். சிறுமிகள் முதல் முதியவர்கள் வரையிலுமே பெரிய அளவில் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற சாதாரண கிளை செயலாளர்ந்து கிளை, நகரம், ஒன்றியம், பேரூர்னு அவர்களுடைய அந்த அடாவடி செயல்கள், திமுகவினர் வந்தாலே இது போல வந்துருச்சுங்கிற அந்த ஒரு பொதுவெளி கருத்து என்பது அதிகரித்து கொண்டே வருகிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அரசு தொடருமே என்றால், ஆக அவங்க திருமதி சசிகலா சொன்ன மாதிரி ஆட்சி மாற்றம் ஒன்றே மக்களுக்கு தீர்வு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை, புரிதல் வந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனவே அதை நோக்கி மக்களை இந்த அரசு தள்ளுகிறதோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்கிறேன்.
சரி,
இது என்னுடைய முதல் சுற்று கருத்து. அடுத்து நான் பேசுகிறேன்.
இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இன்றைக்கி அதிமுகவுடைய பொதுச் செயலர் வகைப்படுத்தினார், மருத்துவர் வகைப்படுத்தினார், இளந்தமிழ் ஆர்வலன், எல்லா செக்டரும் வந்துட்டாங்க. இப்போ இதை தாண்டி தமிழ்நாட்டில் திமுகவை கபலீகரம் செய்வதற்கு ஜனநாயக ரீதியாக வாக்கடிப்படையில் எப்படி ஒரு கலைச்சூழல் இருக்கு?
உயிர்காக்கும் மருத்துவர்கள், செவிலியர்கள் பிரச்சனை குறித்து ஐயா பேசினாங்க.
ஆமாம்
எழுத்தறித்தவன் இறைவனாவான்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த இறைவனாக கருதப்படுகிற ஆசிரியர்களுடைய பிரச்சனை தொடர்பாக சகோதரர் பாபு அவர்கள் தெரிவித்தாங்க. இதை தாண்டியும் எல்லா தரப்பினருக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது என்பதுதான் கழ யதார்த்தம்.
ஆமாம், எல்லா தரப்பும் வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம். இதில் என்னென்னா, இந்த அரசு அமைந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை உருவாக்குனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்ட குழுக்கள் போட்டாங்க. இந்த நிதி மேலாண்மை, நீர் மேலாண்மை, நிதி எப்படி பொருளாதார வளர்ச்சி, பெரிய இந்திய அளவில், தேசிய அளவில், உலக அளவில் பிரசித்தி பெற்ற நிபுணர்கள்லாம் கொண்டு வந்து போட்டோம்.
பொருளாதார வளர்ச்சி,
நாங்கள் பெரிய அளவில் கொண்டு வந்து போட்டாங்க.
அந்நிய முதலீடு.
அதெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல. அதைத்தான் திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் சொல்கிறப்போ சொன்னாங்க, ஒரு திட்டமிடுதல் இல்லை, திறமை இல்லை, திறமையான அதிகாரிகள்லாம் வேறு வேறு இடங்களில் போட்டுறாங்க. ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அந்த அந்த ஒரு முன்னெடுப்பு என்பது இந்த அரசிடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. இப்போ கிட்டத்தட்ட சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டில் தொடர்ந்து பல்வேறு ஆட்சிகளின் போது ஒட்டுமொத்தமாக கடந்த அதிமுக ஆட்சி போகிற வரைக்கும் ஒரு 5 லட்சம் கோடி தான் கடன் வச்சுட்டு போனாங்க. இப்போ இந்த 4.5 ஆண்டில் மறுபடியும் ஒரு 5 லட்சம் கோடி கடனை வச்சு 10 லட்சம் கோடிக்கு மேலே கடனாகி போச்சு. அப்போ இந்த நிதிச்சுமையை சமாளித்து மருத்துவர்கள், செவிலியர்கள், மற்றவர்கள் எதிர்பார்ப்பதை எப்படி இவர்களால் நிறைவேற்ற முடியும்? அதனால தான் ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமதி சசிகலா அவர்கள் இருக்கு இருக்கு இருக்கு.
இல்லை, ஆட்சி மாற்றத்துக்கு ஏராளமான காரணங்கள் இருக்கு. ஒரு காரணம் ரெண்டு காரணம் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போது இந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கு எல்லா திட்டங்களும் கூட பிரதான எதிர்க்கட்சியும் எதிர்க்கட்சியோடு சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக அணி சேர்ந்திருக்கிற கட்சிகளும் முன்முயற்சி எடுக்கிறார்கள். ஆனால் சூழல் என்பது எப்படி இருக்குன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அணி சேர்ந்திருக்கிற இந்திய தேசிய காங்கிரஸ் ஆகட்டும், சிபிஐ, சிபிஎம், மதிமுக, விசிக, ஐயுஎம்எல், தமுக என்று ஒரு 10-12 அரசியல் கட்சிகள் உறுதியான நிலைப்பாட்டோடு இருக்கிறார்கள். 2019 தொடர்ந்து உறுதியான நிலைப்பாட்டில் அந்த ஒரு தைரியம்தான் நாம் மீண்டும் வெற்றிக்கு ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்கிறது. இதை தாண்டியும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதங்களுக்கு முன்பே தேர்தல் கள பணிகளை திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிருச்சு. நம்ம பல விவாத பதிவுகளில் நான் அதை குறிப்பிட்டிருக்கேன். 234 தொகுதிகளுக்கும் தொகுதி பொறுப்பாளர்கள் நியமித்து அவங்களுக்கான வழிச்செலவுக்கு பணங்கள்லாம் கொடுத்து, ஆமாம், பூத் கமிட்டி, பாக கமிட்டி, மாநில குழு, மண்டல குழு, தொகுதி குழு அப்படின்னு போட்டாங்க.
திமுக எல்லாமே பண்ணிட்டாங்க,
இதுவரையிலும் எந்த தலைவரும் இல்லாத அளவிற்கு, இதுவரையிலுமான இந்த தேர்தல்களை எந்த தேர்தலும் இல்லாத அளவிற்கு எப்பவுமே விருப்ப மனு கொடுத்தவங்களை தான் கூப்பிட்டு நேர்காணல் நடத்துவார். உடன்பிறப்பே வான்னு இப்போ உட்காந்து தொகுதி வாரியாக, இதையும் தாண்டி பூத் வாரியாக ஆலோசனை கூட்டங்கள் நடத்துகிறாங்க. அப்போ இந்த நிலைப்பாட்டை எதிர்த்து வெற்றியை சாத்தியப்படுத்த வேண்டுமே என்றால் பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணாதிமுக ஒரு வலிமை மிக்க கட்சியாக இருக்கணும். ஆக வலிமை மிக்க கட்சியாக இருந்தால் மட்டுமே இங்கே வலுவான கூட்டணிகள் வரும்.
வேற வழி இல்லை,
இன்றைக்கும் என்டிஏவில் யாரெல்லாம் இருக்காங்க என்னன்னு தெரியலை அப்படின்னு 7 முறை ஆட்சி கட்சியாக இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
தெரியவே இல்லை,
31 ஆண்டுகள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1977, 80, 84 ஒரு தொடர் வெற்றியை கொடுத்தார். அதை தொடர்ந்து 91, 2001, 2011, 2016 என்று ஒரு 4 முறை மாறி மாறி ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார். 31 ஆண்டுகளுக்கு மேலாக பெரிய அளவில் பிரச்சனைகளே இல்லைங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால தான் ஆட்சி மாற்றம் வேணும், வந்தால் தான் சரியாக வருங்கிற பார்வை பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் இருக்கிறது, பரவலாக இருக்கிறது.
பரவலாக இருக்கு. இப்போ யாருக்கு வாக்களிப்பது?
அதை சாத்தியப்படுத்துவதற்கு என்ன செய்யணும், பிரதான எதிர்க்கட்சியை என்ன செய்யணும், அதுதான். இப்போ விட்டு கொடுப்பவர் வாழ்வு கெட்டுப்போவதில்லை என்கிற அந்த தாத்பரியத்தின் அடிப்படையில் ஒருங்கிணைந்த வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கணும். அதற்கான முயற்சியை திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் எடுத்து வருவதாக அவரே இன்னைக்கு சொன்னார். பல்வேறு தரப்பினரோடும் பேசிக்கிட்டு இருக்கோம், மீண்டும் ஒரு வலுவான கூட்டணி உருவாகி ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவதற்கான அந்த பணிகள் நடைபெறுவதாக தெரிவித்திருக்கிறார்.
இல்லை, இதற்காக பாடுபட நிலையில் நான் ஒதுங்கி இருக்கேன் என்ற பேச்சுக்கு இடம் இல்லைங்கிறது.
சொல்லுங்க.
இடமில்லை, இடமில்லை.
இடமில்லை, இடமில்லை. அதுதான் இனி வந்து நேரடி அரசியலுக்கு வந்து ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான வியூகங்களை வகுப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார்.
கண்டிப்பா
அப்போ பொதுமொழிகளிலையும் மக்கள் மத்தியிலையும் இந்த ஆட்சி மாற்றம் உருவாகும், இது ஒரு வலுவான கட்டமைப்பை, கூட்டணியை உருவாக்குவார்கள் என்கிற நம்பிக்கையை உருவாக்கினால்தான் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற பொதுமக்கள் அல்லது வாக்காளர்கள் அல்லது ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு களப்பணியை ஆற்றுகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அடிப்படை தொண்டர்கள், உறுப்பினர்கள் அவங்க வந்து தேர்தல் பணியை தீவிரமாக ஆற்றுவார்கள். ஸோ இதற்கான முன்னெடுப்பை எடுத்தால் மட்டுமே ஆட்சி மாற்றம் உறுதி.
கண்டிப்பாக.
வெறும் அறிக்கைகள் மூலமாகவோ பேட்டிகள் மூலமாகவோ ஆட்சி மாற்றத்தை கொண்டு வராது. இதனுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து அதை அந்த கட்டமைப்பை ஏற்படுத்தினால் மட்டுமே தான் அது சாத்தியம் என்பதுதான் என்னோட பார்வை.